குருவாழ்க, குருவே துணை, குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் 2025ஆம் ஆண்டுக்கான வருட பலன்களை பார்த்துட்ருக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ராசி சிம்ம ராசி. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்காரர்கள் புகழுக்கு மயங்கி இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்கங்க. ஒருத்தர் புகழ்ந்து பேசிட்டாங்க அப்படின்னா அதுக்காக எவ்வளவு பணம்னாலும் சரி பொருள்னாலும் சரி அதை கொடுத்து அந்த புகழ்ச்சியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னு இருப்பாங்க. அதே போல் கௌரவத்தை ரொம்ப எதிர்பார்ப்பாங்கங்க. கௌரவ குறைச்சலான இடத்துல இருக்கவே மாட்டாங்க. அதே போல் ரொம்ப நீட்டாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அதே போல் ஏழை பணக்காரன், இருக்கிறவன் இல்லாதவன் அப்படிங்கிற பாகுபாடு உங்ககிட்ட கிடையாது. எல்லாரையுமே சரிசமமாக நினச்சி பழகக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த மார்கழி மாத பலனை பொறுத்த வரைக்கும் கோயில், குளம், யாத்திரை இதெல்லாம் போகிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதே மேலே குழந்தைகள் மேலே ரொம்ப பாசம், பற்று, அன்பு இதெல்லாம் அதிகமாகவே உங்களுக்கு காணப்படுங்க. நண்பர்கள் கிட்ட கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அவங்களோட டார்ச்சர் உங்களுக்கு இப்போ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. மனைவி மூலம் அல்லது மனைவி குடும்பத்தின் மூலமாக சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படுங்க. கடன் தொந்தரவு உங்களுக்கு அதிகமாக காணப்படுங்க. இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கடன் வாங்கி தான் சமாளிக்க வேண்டிய ஒரு அமைப்பு இருக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு செயலையும் பெருசாக செய்யணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அதன் மூலமாக கொஞ்சம் சிக்கல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. கவனமாக எச்சரிக்கையாக செய்யறது ரொம்ப நல்லதுங்க. சிம்மராசி நேயர்கள் சீட்டு நடத்திட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு சீட்டு பணம் வசூலாகும். அதே போல் கொடுத்த இடத்துல பணமும் கரெக்டாக திரும்பி வருங்க. பொதுவாக இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் வரவும் செலவும் ஈக்குவலாக இருக்குங்க. இந்த மார்கழி மாதம் தொழிலில் கொஞ்சம் மந்த நிலை இருக்கும். சில மாற்றங்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். கடன் வாங்கி போட்டு ரொட்டேஷன் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குதுங்க. இருந்தாலும் ஓரளவுக்கு பொருளாதாரம் அதன் மூலமாக கை கொடுக்குங்க. அதாவது வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி போட்டிங்கன்னா தான் மூமெண்ட் ஆகும். அதே சமயத்தில் அதுக்குள்ள பொருளாதாரம் உங்களுக்கு கை கொடுத்து சப்போர்ட்டாக இருக்கும். ஆன்மீக பயணங்கள் போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதுங்க. தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்த பொருளாதார பிரச்சனை ஓரளவுக்கு நிவர்த்தி ஆயிடுங்க. புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு யோகமெல்லாம் இந்த தை மாதம் உங்களுக்கு கைகூடும். இந்த மாசி மாதம் பார்க்கும் பொழுது ரியல் எஸ்டேட் செய்துட்டு இருக்கிறவங்களுக்கு லாபங்கள் அதிகமாக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க. அதே சமயத்தில் தந்தை மகனுக்கு கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் ஒரு மத்தியஸ்தர் உங்களுக்கு சரி செய்து விடுவாங்க. அதாவது ஒரு நண்பரோ அல்லது ஒரு மத்தியஸ்தரோ உங்களுக்கு அது என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொத்து சார்ந்த விஷயத்துல சில பிரச்சனைகள் வரும். அதுவும் சரியா போயிடும். பெரிய அளவுல ஒரு பாதிப்பு இருக்காதுங்க. இந்த மாசம் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். இது வரைக்கும் இருந்த நோய் தொந்தரவு கூட உங்களை விட்டு படிப்படியா குறைய ஆரம்பிச்சிருங்க. பங்குனி மாசத்தை பார்க்கும் பொழுது பெண்களால சில பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா பார்த்து பேசும் பொழுது அதெல்லாம் குறையும். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறதாங்க நல்லது. இந்த மாசம் பெரிய அளவுல மாற்றம் இல்லை. இந்த சித்திரை மாசத்தை பொறுத்த வரைக்கும் தந்தை மூலமா உதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல அரசாங்கம் மூலமாக சின்ன சின்ன வருமானங்கள் வந்துட்டு இருக்கிறவங்களுக்கு சிறப்பான வருமானம் வரும். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சி செஞ்சு எதையாவது செய்தீங்க அப்படின்னா அது பிரச்சனைகள்ல போய் மாட்டிக்கக்கூடிய ஒரு அமைப்பு காணப்படுது. கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமாக இது இருக்குதுங்க. அதாவது புது முயற்சி ஏதாவது செய்தீங்க, அதாவது புதிய முயற்சி ஏதாவது செய்தால் அதை கொஞ்சம் நிறுத்தி அடுத்த மாசத்துல செய்யும் பொழுது அது சிறப்பா இருக்கும். சித்திரை மாசத்துல அதற்கான சூழ்நிலை சரியில்லாத அமைப்புல காணப்படுதுங்க. வைகாசி மாசத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நமக்கு தர வேண்டிய பாக்கி பணங்கள் எல்லாமே வசூலாகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதுங்க. நண்பர்கள் மூலமா உதவி ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. தாய் மாமன் உதவி சப்போர்ட் எல்லாமே இந்த மாசம் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம்தான். இந்த ஆனி மாசம் பார்க்கும் பொழுது சகோதரருக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதே சமயத்துல லோ ப்ரெஷர் ஆகும், திடீர்னு மயக்கம் வரும். அதனால கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. புது முயற்சிகள் செய்யும் பொழுது அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இருந்தாலுமே இந்த அஷ்டம சனி நடப்பதால கொஞ்சம் கவனமா பார்த்து, அதாவது ஏதாவது புதுசா தொழில் தொடங்கணும், இல்லை புதுசா வீடு நிலம் வண்டி வாகனம் வாங்கணும் அப்படிங்கும் பொழுது நீங்க மாத்தி அதை மனைவி பேர்ல செய்யும் பொழுது இந்த மாசம் ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த மாசம் குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பா இருக்கும். குழந்தைகள்லாம் சொன்னபடி கேட்டு நல்லா நடந்துக்குவாங்க. அது சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுங்க. அதே போல குலதெய்வ கோயில் வழிபாடு செய்யக்கூடிய நாளாக இந்த மாசம் அமைஞ்சிருக்குங்க. பழைய வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள் இதெல்லாமே செய்யக்கூடிய ஒரு அமைப்பு யோகமும் இந்த மாசத்துல இருக்குது. இந்த மாசம் தொழில் ரீதியாக வருமானம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. தேவைக்கு அதிகமாகவே பண வரவு சிறப்பாக இருக்கும். இந்த மாசம் புதிய முயற்சிகள் செய்யும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இந்த மாசம் சில நோய் தொந்தரவுகள் மூலமா பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடியவங்க வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில மருந்து எடுத்துக்கலாம். அல்லது வியாழக்கிழமை குரு ஓரையில, வியாழக்கிழமை சுக்கிர ஓரையிலையும் வெள்ளிக்கிழமை குரு ஓரையிலும் மருந்து எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய வியாதிகள் எல்லாமே பரிபூரணமாக குணமடையக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதம் உங்களுக்கு பேச்சின் மூலமாக சில பிரச்சனைகள் வரும். அதனால் கவனமாக யோசனை பண்ணி நீங்கள் பேசுங்க. யாருக்கு வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னாலும் அதில் ரொம்ப கவனமாக இருந்து இந்த வார்த்தையை சொன்னால் நம்மளால் செய்ய முடியுமா அப்படிங்கிறத யோசனை பண்ணி நீங்கள் செஞ்சீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் லாபங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க. பழைய டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அதில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி இடமாற்றங்கள் ஏற்படக்கூடும். மூத்த சகோதரர்கள் மூலமாக திடீர்னு உதவி கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு இப்போ வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த மாசத்துல நீங்க ஏதோ ஒரு விஷயத்த தள்ளி போட்டுக்கிட்டே வந்தீங்க, அது இந்த மாசம் நிறைவடையும். அடுத்து பாருங்க, ஐப்பசி மாசம். இந்த ஐப்பசி மாசத்துல ஒன்றும் பெரிய அளவுக்கு முன்னேற்றம் இருக்காதுங்க. எந்த முயற்சி செஞ்சாலும் கொஞ்சம் தடையை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு விநாயகர் பெருமானுக்கு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு எந்த செயலையும் செய்யுங்க. ஏன்னா முயற்சிகள்ல ரொம்ப தடையை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாசம் இருக்குது. இந்த கார்த்திகை மாதம் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய மாதமாக இருக்குது. ஆகவே போன மாதத்துல செய்ய வேண்டிய விஷயங்களை இந்த மாதத்துல நீங்க செய்யும் பொழுது நிச்சயமாக வெற்றி மேன்மையும் கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.